பிரம்மம் அப்படிங்கிற வார்த்தைக்கு ப்ரூம் அப்படின்னு சொல்லி சொன்னா, பிரைன்னு சொல்லி சொன்னா, பிரம்மன்னு சொல்லி சொன்னா, இந்த பிரம்ம அப்படிங்கிற வார்த்தை தான் என்னது? விரியக்கூடிய பருவம். இதுல இருந்தா வார்த்தையே வருது. பிரம்ம அப்படிங்கிறது பிரம், பிரவம், பருவம். பருவ வயது எட்டிடுச்சுன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? பருவ வயது எட்டுறோம் அப்படின்னா பிரம்மம் இங்க வந்தாச்சுன்னு அர்த்தம். முழு பிரம்மமும். சோ இதிலிருந்து இது எப்படி வரும்? மேலையும் கீழையும் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த நவத்வாரங்கள் வழியாதான் இந்த டிரான்சாக்ஷன் நடக்கும். இந்த டிரான்சாக்ஷன் இந்த நவத்வாரங்கள் மூலியமா தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா 9 பருவநிலைகளும் 9 துவாரங்கள் மூலியமா எட்டும். 9 பருவநிலைகளும் ஒரு ஆணோ பெண்ணோ, நம்ம இன்னைக்கு 7 பருவம் வச்சிருக்கிறோம். 7 பருவம் அல்ல, 9 பருவநிலைகள் இருக்கு. ஏன் 7 பருவம்னு வச்சானா, அந்த அடிமுடி பருவம் அவங்களுக்கு தெரியாது. அடிமுடி பருவம் தெரியாது. அதனாலதான் ஆண்லயும் 7 பருவம்னு வச்சாங்க, பெண்லையும் 7 பருவம்னு வச்சாங்க. அடிமுடி பருவம் இந்த உச்சியும் இந்த மர்மக்குழியும் இதை தாண்டி நடுவில் இருக்கக்கூடியது 7 பருவம். இந்த 9 பருவநிலைகளும் என்னது? 9 அவதாரங்களை உணர்த்துது. யாருடைய அவதாரம்? கிருஷ்ணருடைய அவதாரம். இந்த 9 நவத்வாரங்களும் 9 பருவநிலைகளை உணர்த்துது. இந்த ஒவ்வொரு நவத்வாரங்கள் வழியா அடுத்தடுத்த டிரான்சாக்ஷன் வரும்போது மனிதன் அடுத்தடுத்த நிலையா மாறுறான். மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம். அப்பதான் டிரான்சாக்ஷன் நடக்குது. ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு இதா என்ன ஆகுது? ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி 9 அவதாரங்கள் பூர்த்தி அடையக்கூடிய நிலைதான் கிருஷ்ண அவதாரம்.